இந்த காளி அப்படின்னாலே ஏதோ இந்த மந்திரவாதிகள்லாம் வந்து ஏதோ அதர்வண வேதம் பண்ணக்கூடியவங்க, அவங்க வழிபடுற தெய்வம் அப்படியா? இப்படி நிறைய விதமான புரிதல்கள், தவறான புரிதல்கள், கற்பிதங்கள் எல்லாருக்கும் இருக்கு. காளிங்கிற மாதா யார்?
காளின்றது இந்த பரபிரம்மங்க.
ஓ,
பரபிரம்மம் சிவஞானம்னு சொல்றோம் பாருங்க.
ம்.
சிவஞானம்னு அதை அடைவிக்கக்கூடிய சக்தி யாருன்னா காளி தான். அதனால சிவன் மேல இருந்து இருக்கிறது ஸ்மசானவாசின்னு பேர். ஸ்மசானவாசின்னு ஸ்மசானம்னா நம்ம நினைக்கிற ஸ்மசானம் இல்லை.
ம், ம்.
இந்த உலகம் முழுக்க ஒரு காலத்துல ஒரு காலகட்டத்துல இந்த மகாலயம்னு ஒரு காலகட்டத்துல எல்லாம் போய் லயமாக போறது.
ம்.
அந்த சிருஷ்டி இருந்ததுன்னா சம்ஹாரம்னு ஒரு காரியம் இருக்கும்.
ம்.
சிருஷ்டின்னு உற்பத்தி ஆயிருக்கு, சம்ஹாரம் ஆகும்.
ம்.
அந்த காலகட்டத்துல எல்லாம் லயமான பிறகு பிரளயம்னு சொல்றா பாருங்க, பிரளய காலத்தில்.
ஆமா. ம்.
அப்ப நம்ம உலகம் முழுக்க என்ன ஆயிடுறது, யாரும் இருக்க மாட்டா.
இருக்க மாட்டோம். ம்.
அப்ப யாருமே எல்லாம் அந்த உயிர் இல்லைன்னா அந்த இடத்துக்கு ஸ்மசானம்னு பேர்.
ஓ.
ஆனா அப்ப யார் இருப்பானா, காளி மட்டும் இருப்பாளாம்.
ஓ.
உம் சாட்சினி பிரளய பைரவ தாண்டவானாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அபீத குச்சாம்பாலும் காளியினுடைய அம்சம் தான்.
ஓகே. ம், ம், ம். ஓ.
இங்க காளின்னா பொதுவாகவே நம்ம நீங்க முதல்ல ஆரம்பிச்சு சொன்ன மாதிரி கல்கத்தால இருக்கிற காளி நாக்க நீட்டின்னு இருக்கா, அதை பத்தி நம்ம பார்க்கலாம்.
ம். நாக்க நீட்டின்னு இருக்கு. ஆமா.
தட்சிண காளின்னு இருக்கா, நிறைய உக்ர காளின்னு இருக்கா, காளியில நிறைய அம்சங்கள் இருக்கு.
ம்.
பட் காளின்ற பதமே பார்த்தோமானால் கன்னு ஒரு பதம் இருக்கு, க இக்குன்னு அந்த ஒரு கான்னு அந்த இக்கு, ஆன்னு ஒரு பதம் இருக்கு, லான்னு ஒரு பதம் இருக்கு, ஈன்னு ஒரு எழுத்துக்கள் சொல்றாங்க ஐயா.
ம், ம். ம். ம்.
ஒரு இந்த பதத்துல இந்த ஒரு பதம் ஒரு சொல்லில் இந்த எழுத்துக்கள் இக்கு ஆ இள்ளு ஈ, காளின்னு அந்த பெயருக்கே சக்தி சொல்றேன்.
ம், ம். ஆமா, ஆமா. ம். ம். ஆமா. ம்.
இந்த இக்குன்ற எழுத்து பார்த்தோமானால் பரபிரம்மம்.
ம். ஓ.
இந்த ஆன்ற எழுத்து பார்த்தோமானால் அனந்தம்.
ம்.
அனந்தம்னா எண்ட்லெஸ், இன்ஃபினிட்டி.
ஓகே. ம், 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 ம்.
ல அப்படின்ற ஒரு எழுத்து, அந்த ஒரு எழுத்து இருக்கு பாருங்க, எழுத்துக்களுக்கு சக்தி இருக்கு. எப்படிங்க நம்ம இனிஷியலுக்கு ஒரு சக்தி இருக்கோ, நம்ம சாஸ்திரத்துல ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் சக்தி இருக்குங்க.
ம்.
லான்ற எழுத்து அந்த இள்ளுன்னு பார்த்தோமானால் விஸ்வாத்மா, பிரபஞ்சத்துக்கெல்லாம் ஆத்மா.
ம்.
விஸ்வாத்மானா என்னன்னா தனித்தனி ஆத்மா, இப்ப பிரத்யேக ஆத்மா. இப்ப நீங்க உங்களது ஒரு ஆத்மா, நான் ஒரு ஆத்மா, நம்ம இண்டிபெண்ட் சோல்ஸ்.
ம், ம், ம்.
விஸ்வாத்மானா பரமாத்மான்னு பேர்.
ஓ.
அதுல ஈன்னு ஒரு சவுண்ட் இருக்கு பாருங்க, அது சூக்ஷ்மம்னு பேர்.
சரி. ம். ஓ.
சூக்ஷ்மம்னா சட்டிலா இருக்குது, பார்க்க முடியாது.
ம்.
நாஸ்திகன் கேட்கறான், கடவுளை காண்பி. இல்லப்பா அது சட்டிலா இருக்குப்பா, பார்க்க முடியாதுப்பா, உணரதான் முடியும், உயிரை காண்பிக்க முடியுமா?
ம், ம், ம்.
அது மாதிரி காளி என்னன்னா அப்ப என்னது, பரபிரம்மம். அந்த பரபிரம்மம் அனந்தமா இருக்கு.
ம்.
அனந்தம்னா எண்ட்லெஸ்.
ம்.
அதே மாதிரி விஸ்வாத்மாவா இருக்கு, நம்ம எல்லாருக்குள்ளயும் வியாபிச்சு இருக்கு, எல்லாருக்குள்ளயும் இருக்கு.
ம். ம், ம். ம், ம், ம்.
உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்குள்ளயும் வியாபித்து இருக்கக்கூடியவள் காளி.
ம்.